இதை வந்து நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு நிமிஷம் இருங்க ப்ளீஸ். இதை ஏன் சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே அந்த தகுதி படைத்தவர்களாக மாற வேண்டும். நீங்கள் இளைஞர்கள்லாம் வந்திருக்கீங்க, குறிப்பாக இளம்படை இளைஞர்கள், அதாவது பெண்கள், நம்மளுடைய மகளிர், நீங்கள்லாம் வந்திருக்கீங்க. நீங்கள் வந்து அது ஒரு முன்னுதாரணமாக இருக்கணும். நம்ம நம்ம இடத்த, நான் என்ன சொல்றேன், இந்தியாவை சுத்தப்படுத்தணும்னு நான் சொல்ல வரல. இந்தியாவை சுத்தப்படுத்துங்க, தமிழ்நாட்டை சுத்தப்படுத்துங்கன்னு சொல்லலை. உங்கள் ஏரியாவை சுத்தப்படுத்துங்க, உங்கள் பகுதியை சுத்தப்படுத்துங்க, அது போதும். ஒவ்வொருத்தரும் இந்த எண்ணத்தில் பயணம் பண்ணால் உண்மையிலேயே நாடு ஒரு சுபிட்சமாக சுகாதாரமாக இருக்கும். நம்ம வந்து நம்மளையே குறை சொல்லி இந்த நாடு உருப்படாது, எல்லாரும் அப்படிதான், நம்மளால் முடியாது, இந்த மாதிரி நெகட்டிவ் தாட்ஸ் வச்சு நம்ம பேசிக்கிட்டே இருக்கிறத விட ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயத்தை நம்ம எடுத்து நம்மால் முடியும் அப்படின்ற எண்ணத்தை உருவாக்கணும். முடியுமா அப்படின்றது வந்து கேள்வி, முடியுன்றது தான் தன்னம்பிக்கை. முடியுன்ற தன்னம்பிக்கையை யார் ஒருவருடைய வாழ்க்கையில் முன்னுக்கு வைக்கிறாங்களோ நிச்சயமாக முன்னேற்ற முடியும். உதாரணத்துக்கு ஒன்று சொல்லுவேன், அமெரிக்க அதிபராக ஒரு போட்டி, ஜனாதிபதி தேர்வு நடக்குது. எத்தனையோ பேர் வந்து போட்டியிடுறாங்க. அதில் ஒரு கருப்பு இனத்தை சேர்ந்த ஒரு ஜனாதிபதி அவர் நிற்கிறார். அவர் பேர் என்ன?
Barack Obama.
இல்ல இல்ல இப்போ ரீசெண்டா ஒபாமா, பராக் ஒபாமா.
பராக் ஒபாமா அவர் நிற்கிறார். எல்லாருமே சொன்னது என்ன தெரியுங்களா? கருத்து கணிப்பில் சொன்னது, அந்த நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ரேசிசம் இருக்குது. அதாவது வெள்ளை இனத்தவர்களுக்கு மட்டும்தான் ஓட்டு போடுவாங்க. அங்கே பிளாக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அடிமைத்தனத்தோடு இருக்கக்கூடியவங்க தான். அவங்கள தூக்கிட்டு போய் ஒரு பிரசிடென்ஷியல் கேண்டிடேட்டுக்கு பிரசிடெண்ட்டாவோ செலக்ட் பண்ணுறதுக்கோ எலெக்ட் பண்ணுறதுக்கோ யாரும் தயாராக இருக்க மாட்டாங்க. ஆனால் அவர் வார்த்தையை சொன்னது என்ன தெரியுங்களா? I can. That is a miracle word. Yes I can, yes I can. ஒவ்வொரு இடத்துலையும் சொல்கிறது அதுதான், ஒவ்வொரு இடங்களையும் பேசுறது அதுதான். எஸ் I can. தாரக மந்திரம் மாதிரி நின்றுது. எஸ் I Khan அப்படின்னு சொல்லவே இல்லை அவர். எஸ் I can எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சா, உச்சரிக்க ஆரம்பிச்சா, கோடிக்கணக்கானவங்க பேச ஆரம்பிச்சாங்க. பெரிய மார்ஜினில் அவர் ஜெயிச்சார். அமெரிக்க வரலாற்றிலே ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சி, ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாறை படைத்தவர் ஒபாமா அவர். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை, அந்த ஒரு வார்த்தை, ஒரு தாரக மந்திரம், என்னால் முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை நமக்குள் எழுதா எழும். உங்கள் மனதில் வந்து அது விதைக்கப்படும் போது நீங்கள் நிச்சயமாக இந்த சமூகத்திற்கு, தமிழகத்திற்கு, இந்தியாவிற்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நம்மால் விதைக்க முடியும். அதை நீங்கள் செய்ய முடியும்.
நாம் வச்சிருக்கிறது எல்லாம் என்ன தெரியுங்களா? விதை. விதைக்கும் போதே நம்ம வந்து பழம் கிடைக்குமான்னு எதிர்பார்க்கக்கூடாது. ஓவர் நைட்டில் எல்லாமே மாறிடும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. நீங்கள் விதைச்சிருக்கீங்க, அதனுடைய பலனை பத்து வருடங்களோ பதினைந்து வருடங்களோ பிறகு நமக்கு கிடைக்கும்.